மலம் கழிப்பது எப்படி? பல தலைப்பில் நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு புது வீடியோ, மலம் கழிப்பது எப்படி. இதை ஒரு வீடியோ பதிவு பண்ண என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேர் மலச்சிக்கல் மலச்சிக்கல்னு எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம இது ஒரு வீடியோ பதிவு பண்ண வேண்டியிருக்குது. இப்போது மலம் சிக்கல் அப்படின்னா, இப்போ நீங்கள் காலைல எந்திரிச்சிங்க அப்படின்னா எந்திரிச்சதுலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே, இப்போ ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஏழு மணிக்குள்ளே மலம் போயிடுச்சு அப்படின்னா மலச்சிக்கல் இல்லை உங்களுக்கு. எட்டு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, மலம் போயிடுச்சு அப்படின்னா மலச்சிக்கல் இல்லை உங்களுக்கு. ஆனால் ஒரு நாள் எந்திரிச்சு ஒரு நாள் முழுக்க மலம் போகல, அது கூட ஓரளவு பரவாயில்ல. ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள்லாம் ஸ்டாக் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அது மலச்சிக்கல். அப்போது தேவையில்லாமல் கண்ட கண்ட எண்ணெய் பொருள்கள், மசாலா பொருள்கள் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா வயிற்றுல நிறைய தேங்கும். இயற்கை உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா குழந்தைக்கு எப்படி மலம் போகுதோ அதே மாதிரி உங்களுக்கு மலம் போகும். இப்போ தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கு எப்படி மலம் போகுது, எவ்வளோ கிளியராக போகுது, அந்த மாதிரி உங்களுக்கு போகும். மலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மலம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய இறந்து போன செல்கள் வெளிவரும், அதுதான் மலம். ஆனால் நமக்கு என்ன நடக்குது, கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து நம்ம மலமாக அன்னைக்கு வெளியில தள்ளிக்கிட்டு இருக்கோம். அதான் நடக்குது. கக்கூசில் பாருங்க, கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் கிடக்கு, தக்காளி சில பேர் கிடக்கும், கடுகு சோம்பு சீரகம்லாம் கிடக்கும். கக்கூசில் ஒரு நாளைக்கு பாருங்களேன், நீங்கள் நீங்கள் கக்கூஸ் போனோன்னா அதை போய் பாருங்க, ஆ அதெல்லாம் கிடக்கும். அப்போ நீங்கள் சரியாக மென்று சாப்பிடலன்னு அர்த்தம். முதல் சாப்பிட்றதே தப்பு. உண்ணா நோன்புல இருக்கலாம் நம்ம, இயற்கை உணவு சாப்பிடலாம் நம்ம. அதெல்லாம் நம்ம நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். கட்டில் யோகான்னு கூட ஒரு சேனல் இருக்குது, அதை போய் பாருங்கள். ஆண் பெண் உடல் இன்ப நிகழ்ச்சிகளில் எப்படியெல்லாம் ஈடுபடணும், அதில் எவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கட்டில் யோகா அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, அது தனியாக வரும். இது வந்து தென்றல் டிவி அப்படிங்கிற சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, நான் இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னீங்கன்னா, இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்கல்ல, அங்கே ஒரு தனியாக ஒரு ஓஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு நுனியில் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா தண்ணி வரும். ஆசன வாய் வழியாக அந்த தண்ணி ஏற்றணும். கக்கூசில் போய் எப்படி உட்காந்துக்கணும் அப்படின்னா, கம்மா கரையில் உட்காடுறீங்கல்ல அந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அந்த மாதிரி உட்காந்துட்டு கம்மா கரையில் ஆத்தங்கரையெல்லாம் உட்காந்து கக்கூஸ் போகிறாங்கல்ல கிராமங்களில், அதான் கரெக்ட் பொசிஷன். இந்தியன் டாய்லெட்டில் உட்காடுறீங்கல்ல அந்த மாதிரி போய் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஆசனவாய் வழியாக அந்த தண்ணியை ஏற்றணும். ஆசனவாய் ஹோல் இருக்குல்ல, அதில் வச்சு தண்ணி ஏற்றுனீங்க அப்படின்னா தண்ணி எல்லாம் மலம் அப்படியே ரிசீவ் பண்ணி மலம் குழ குழன்னு அப்படியே தயிர் மோர் மாதிரி கரைஞ்சு அப்படியே தெரிச்சு வெளியில் வரும். இதை வந்து டெய்லி நீங்கள் செய்ய வேண்டாம், எப்பயாவது செய்யுங்க. மலச்சிக்கல் அதிகமாக இருக்கிற நேரங்களில், மலம் வராத நேரங்களில் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். மலம் ஈஸியாக வெளியில் வரும். ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணியை உள்ளே ஏற்றி ஏற்றி கழுவி கழுவி வெளியில் எடுங்க. தீராத வியாதியில் படுத்த படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகாது, செய்யக்கூடாது. பகல் நேரங்களில் செய்யுங்க. இரவு நேரங்களில் செய்யணும்னா உடல் உங்களுக்கு திடகாத்திரமாக பலமானவராக இருந்தால் நீங்கள் அது செய்யலாம். மலக்குடல் தூய்மை.
உடம்ப குளிச்சிங்கல்ல, என்னைக்காவது மலைக்குடலை சு சுத்தம் பண்ணீங்களா? நீங்கள் ஒரு தடவை தண்ணியை உள்ளே ஏற்றி அதை கழுவி விட்டு பாருங்க, அப்படியே குப்பை குப்பையாக நாத்தமாக வெளியில் போகும். பச்சை மிளகா வெளியில் கிடக்கும், நீங்கள் சாப்பிட்ட மிளகுத்தூள் கிடக்கும், நீங்கள் சாப்பிட்ட மீன் குழம்பு அப்படியே வெளியில் கிடக்கும், நாத்தமாக வெளியில் வரும். இருபது நாள் ஐம்பது நாள் உங்களுக்குள்ளே இருந்த ஸ்டாக் எல்லாம் அப்படியே வெளியில் வரும். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஒரு ஆறு கடுக்காய் எடுத்து கடுக்காயை நச்சுட்டு நடுவில் இருக்கக்கூடிய விதையை தூக்கி வெளியில் வீசிட்டு அந்த மேல் ஓட்டை வந்து நல்லா தண்ணியில் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு காலையில் அஞ்சரை மணிக்கு வடிகட்டிட்டு அதை ஆற வச்சு குடிச்சிட்டிங்க அப்படின்னா பதினோரு மணி வரைக்கும்ல பத்து தடவை அஞ்சு தடவை உங்களுக்கு கை கலக்கி போகும். அதே போல் நீங்கள் வந்து நம்ம விளக்கெண்ணெய் இருக்கு பாருங்க, ஒரு மூணு ஸ்பூனை குடிச்சிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வெந்நீர் வச்சுக்கணும். அரை டம்ளர் அளவுக்கு வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரை குடிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி வரைக்கும் அமைதியாக இருக்கணும். அது என்னாகும், வயிறு கலக்கி போகும். இதெல்லாம் இயற்கையாக எடுக்கக்கூடிய இனிமாக்கள், இயற்கையாக உங்க கழிவுகளை நீக்கக்கூடிய டெக்னிக். இதெல்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோவை ஷேர் பண்ணிட்டு சும்மா உட்காந்துருக்க கூடாது. ஏ சூப்பர் வீடியோ பாரு அப்படின்ட்டு ஷேர் பண்ணிட்டு அமைதியாக உட்காரக்கூடாது. ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதான் சக்ஸஸ் ஆகும். தண்ணி ஏற்றுங்க. இனிமா கப்புன்னு ஒரு கப்பு கொடுப்போம் நம்ம நிகழ்ச்சிகளில். நமக்கு நாம டாக்டர் நிகழ்ச்சிகளில் ஐம்பது ரூபாய்க்கு இனிமா கப்புன்னு ஒன்று கொடுப்போம். அதாவது குளுக்கோஸ் பாட்டில் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த பா அதை என்ன பண்ணணும், நுனியில் தண்ணியை வச்சு தலைக்கு மேலே நம்ம போகிற கக்கூஸ் இருக்குல்ல, அங்கே வந்து மாட்டி தொங்க விட்டுறணும். அதுலேருந்து ஒரு டியூப் மாதிரி ஒரு டியூப் வரும். அந்த டியூப்பில் வந்து நுனியில் ஒரு நேசில் இருக்கும். அது வந்து என்ன பண்ணணும், ஆசன வாய் இருக்குல்ல பின்னாடி ஆசன வாயில் என்ன பண்ணிடணும், அப்படியே உள்ளே சொருகிடணும். சொருகிட்டீங்க அப்படின்னா அந்த மேலே தலைக்கு மேலே இருக்கக்கூடிய கப்புலேருந்து தண்ணியெல்லாம் இறங்கி ஆசன வாய் உள்ளே ஏறி உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மலக்குடலில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் கழுவி வெளியில் வந்துடும். இதை நீங்கள் அடிக்கடி செய்யுங்க. மூணு நாளைக்கு ஒரு தடவை செய்யுங்க, வாரத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க, இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க. மொத்தம் செய்யுங்க, செய்யணும். மலக்குடல் தூய்மை. இப்போது அவங்க ஊரில் ஏதாவது நிகழ்ச்சிகள் தேவை அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இயக்கங்கள் வச்சுருப்பீங்க, நமக்கு நாமே டாக்டர் நிகழ்ச்சி தேவை அப்படின்னு சொன்னால் என்னை கூப்பிடுங்க, நேரடியாக கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணுங்கள். Nine eight six five nine zero four two eight four கூப்பிடுங்க. என்னுடைய ஃபேஸ்புக் போங்க, பாருங்கள், யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் வீடியோக்குள்ளே உங்களுக்கு தேவை, வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க. நேரடி பயிற்சிகளுக்கு வாங்க. மூணு நாள் அஞ்சு நாள் கழிவு நீக்க பயிற்சி நடக்குது, வாங்க வந்து கலந்துக்கங்க. கழிவுகளை நீக்குங்க. கழிவுகள் தான் வியாதி. மலச்சிக்கல், மனச்சிக்கல். மலத்தை தேக்காதீங்க. மலம் கிளியர் ஆனாதான் உங்களுடைய மனசு கிளியர் ஆகும், புரிஞ்சுக்கோங்க. சும்மா மலத்தை தேக்கி வச்சுக்கிட்டு வயிறை தள்ளிக்கிட்டு இங்கேருந்து போய் சொன்னா, சார் நான் இருபது நாளாக ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சிக்கன் சாப்பிட்டேன், மட்டன் சாப்பிட்டேன், தலப்பா கட்டி பிரியாணி சாப்பிட்டேன், நான் எப்படி சார் வெளியில் விடுறதுன்னு கேட்குறான். அட சண்டாளா, எப்படி வெளியில் விடுறது அப்படின்னா உள்ளே போனது வெளியில் வரத்தான் செய்யும். மலத்தை தேக்கி வைக்காதீங்க. மலம் தேக்க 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 மனவியாதி வந்துடும்.
உங்களுடைய உடல் பேராற்றலாக விளங்க வேண்டும் என்றால் மலக்குற்றம் உடம்புல இருக்கக்கூடாது, சளி பிரச்சனை உடம்புல இருக்கக்கூடாது. இப்போ யோகா கிளாஸ்லாம் நம்ம எடுக்கிறோம், யோகாலாம் சொல்லிக் கொடுக்குறோம், வாசி பயிற்சி, இந்த பயிற்சிகளை எப்படி செய்கிறது, விந்து காத்தல் பயிற்சி, ஜீவ காத்தல் பயிற்சி, இதெல்லாம் நம்ம சொல்லித்தர்றோம். அப்போது அங்கே மலம் தேங்கி இருந்தது அப்படின்னா தியானம் பண்ணால் உங்களுக்கு வேஸ்ட். அது என்ன நீங்கள் யோகா கிளாஸுக்கு போனாலும் யோகா எவ்வளோ செஞ்சாலும் வயிறு முழுக்க மலம் தேங்கி இருந்து நீங்கள் யோகா செஞ்சீங்கன்னா அது பிரயோஜனம் ஆகாது. அதனால் அன்பு தமிழ் மக்களே, எல்லாரும் நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, மலச்சிக்கல் வச்சுக்காதீங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி வெளியில் கொண்டுட்டு வாங்க, மலத்தெல்லாம் வெளியில் கொண்டு வாங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதாவது கமெண்ட்டில் கமெண்ட் கேளு, கமெண்ட் கொடுங்க. இல்லை இந்த முறையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உடனே கக்கூசுக்கு போங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே கக்கூசுக்கு போங்க, டியூப் எடுங்க, தண்ணியை பீச்சி அடிங்க, ஆசன வாய் வழியாக தண்ணி ஏற்றுங்க, கழிவு வெளியில் போகும், திரும்ப தண்ணி ஏற்றுங்க, கழிவு வெளில போகும், திரும்ப வெளில ஏற்று உள்ளே ஏற்றுங்க, வெளில போகும். ஓவராக தண்ணி ஏற்றிடாதீங்க, வாய் வழியாக குபுக்குன்னு தண்ணி வெளியில் வந்துடும். ஒரு முந்நூறு எம்எல் இரநூறு எம்எல் வரைக்கும் ஏற்றலாம் தண்ணி. அது நீங்கள் உள்ளே விடும்போது தெரியும் வயிறு போதும் போதும், ஏன்னா ஃபேனா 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 உங்களுடைய வயிறே சொல்லும். அப்போ நீங்கள் தண்ணியை நிப்பாட்டிக்கலாம். செஞ்சு பாருங்கள், ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைகள் யாரும் செய்யாதீங்க. ஒரு ஏழு எட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க செஞ்சு பாருங்கள். எத்தனை வயசு உள்ளவரும் செஞ்சு பார்க்கலாம். காய்ச்சலில் படுத்திருக்கிறவங்க, தீராத வியாதியில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க இந்த முறையை ட்ரை பண்ண வேண்டாம். மற்ற எல்லோரும் செஞ்சு பார்க்கலாம். கழிவுகளை அகற்றுங்கள், வியாதி இருந்து தப்பியுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னைய உங்கள் ஊருக்கு நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிட்றேன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.